ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கண்டா subscribe பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்காகவே. இது என்ன கம்ப்ளைண்ட்டுண்டா ஃபேன் கண்ட்ரோல் வேலை செய்யலைன்னு சொல்லி அதை புதுசாக மாற்றுவோம்னு வந்தாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், ஃபுல்லாகவே பாருங்கள் வீடியோவை. ஃபேன் கண்ட்ரோலுக்கு வந்து சுவிட்சுக்குள்ளே இருந்து அவுட் எடுக்கையில் இது டைரெக்டாக எங்களோட ஃபேன் கண்ட்ரோலுக்கு தான் வயர் எடுத்து வச்சுருக்காங்க. அப்போ என்ன சம்பவம்ண்டா, கண்ட்ரோலில் தான் ஆஃப் பண்ணி ஆன் பண்ண வேணும், மற்றும்படி சுவிட்சால் ஆஃப் பண்ணி செய்ய இயலாது. அதுதான் இதில் பெரிய ட்விஸ்ட் உண்டு. இந்த ஃபுல்லாக அந்த வீடு வேலை செய்யலை. நாங்கள் அது வந்து அப்படி வளமை என்ன சொல்கிறது, இப்படி கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, வந்து செய்துதாங்கன்னு சொல்லி தெரிஞ்ச கஸ்டமர்ன்ற இதால் வந்து செய்வோம். சரி, இது வந்து பார்க்கத்தான் ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே ஷாக் ஆகிட்டு நான் அந்த லைவும் போட்டிருந்தேன்னா எல்லாம் உள்ள வயரெல்லாம் எரிஞ்சு அப்புறமா அதுண்ட கண் கண்ட்ரோலும் ஃபுல்லாகவே எரிஞ்சிட்டுது. ஸ்பார்க் பண்ணி அப்படியே எரிஞ்சிட்டு இருக்குது. அது என்னன்னு சொன்னால் இதில் தண்ணி எதுவும் மற்றது அப்படியே அந்த இதில் ஃபுல்லாகவே இரும்பு கூடுகள்லாம் இருந்துச்சு. பட் வந்து இந்த மழை சாரல் பட்டு அதால் தண்ணி லீக் ஆகி அதுக்குள்ளேயும் போகிறதுக்கு வாய்ப்பு இருந்தது முதல்ல. அது அதுவும் ஒரு காரணமாக இருந்திருக்கலாம் எரியறதுக்கு. ஃபுல்லாகவே அந்த கண்ட்ரோல் உங்களுக்கு தெரியும் முதலியில் காட்டுறான் பாருங்கள் படத்தில், அப்படி எரிஞ்சு கிடக்கு ஃப்ரெண்ட்ஸ். சொன்னால் நம்ப மாட்டீங்க. அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு கடைசியாக ஒரு ட்விஸ்ட் ஒன்று வச்சுருக்கேன். ஸோ யாரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், மெதுவாக பாருங்கள், ஆறுதலாக பாருங்கள். இந்த இப்படியான இதுகள் இருந்தால் உடனே நீங்கள் மாற்றுறது நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்காக ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் ஃபுல்லாக வரண்டா நீங்கள் ஆல் என்றதை கிளிக் பண்ணிங்கன்னா சரி. ஓகே, thank you friends, நன்றி ரொம்ப.